ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வச்சாதி கௌர் பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சாக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வாசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. காத்யாயினி மகாமாயே மகாயோகினி அதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதிந்தே குருதே நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீ கீதா அர்த்த சங்கீரம் பகவத்கீதையில 8வது அத்தியாயம். 8வது அத்தியாயத்தினுடைய உட்பொருள், அதாவது சாராம்சத்தை இப்ப ஒரு செய்யுள்ள பார்க்கிறோம். ஆராத செல்வமும் ஆருயிர் காணும் அரும்பயனும் பேராது தன் களற்கீழ் அமரும் பெருவாழ்ச்சிகளும் சோராது கந்தவர் தூமதி கொள்வதும் செய்வனவும் தேரா விஜயனுக்கு திருநாரணன் செப்பினேனே. ஆராத செல்வமும் ஆருயிர் காணும் அரும்பயனும் பேராது தன் களற்கீழ் அமரும் பெருவாழ்ச்சிகளும் சோராது கந்தவர் தூமதி கொள்வதுஞ்செய்யளவும் தேரா விஜயனுக்கு திருநாரணன் செப்பினானே. இந்த செயலோட அர்த்தம் என்னன்னா, குறையில்லாத செல்வத்தை பற்றியும் தன் ஆத்மஸ்வரூபத்தை அறிவதன் பயனை பற்றியும் தனது திருவடி வாரத்தின் அமர்வதன் சிறப்பு பற்றியும் ஞானத்தை அடையும் வகை பற்றியும் விஜயனுக்கு நாராயணன் உரைத்தான். ரெண்டு பேருமே நாரணனும் நாராயணனுமாக இந்த போரெல்லாம் முடிஞ்சு திரும்பவும் நரநாராயணர்களா திரும்ப தவ வாழ்க்கையை மேற்கொண்டு ஒன்னா சேர்ந்து வாழுவாங்க. எப்பவுமே கிருஷ்ணரும் அர்ஜுனனும் விலகுனதாவே இல்லை. பகவத்கீதையினுடைய முடிவுலையும் சஞ்சயன் தான் சொல்லுவான், எங்க சத்தியம் தர்மம் இருக்குதோ அங்க கண்டிப்பா அர்ஜுனன் இருப்பான், எங்க அர்ஜுனன் இருக்கிறானோ அங்க கண்டிப்பா வெற்றி இருக்கும், எங்க வெற்றி இருக்கோ அங்க வந்து நாராயணர் இருப்பார், கிருஷ்ணர் இருப்பார் அப்படின்னு. எங்க தர்மமோ அங்க அர்ஜுனன் இருப்பான், அர்ஜுனன் இருந்தா கிருஷ்ணர் இருப்பார், கிருஷ்ணர் இருந்தா தர்மம் இருக்கும், அர்ஜுனன் இருப்பான், வெற்றியும் இருக்கும் அப்படிங்கிறது நிச்சயமான ஒண்ணு. யார் முதல்ல இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை. எப்படி அர்த்தம்னா, எங்க தர்மமோ அங்க கிருஷ்ணர் இருப்பார், கிருஷ்ணர் இருந்தா அர்ஜுனன் இருப்பான், அர்ஜுனன் இருப்பான், அர்ஜுனன் இருந்தா கிருஷ்ணர் இருப்பார். இவங்க ரெண்டு பேரும் இருந்தா அந்த இடத்துல வெற்றியும் உண்டு தர்மமும் உண்டு. எதுவுமே வெற்றியோ தர்மமோ கிருஷ்ணனோ அர்ஜுனனோ தனித்து இருப்பதில்லைங்கிறது அர்த்தம்.
அப்போ இவங்க எப்பவுமே ஒன்னாதான் இருக்கிறாங்க. மலரும் வாசனையும் மாதிரி, சூரிய சந்திரனும் வெளிச்சமும் மாதிரி, பாலும் அதனுடைய சுவையும் மாதிரி. அதுக்குள்ள நெய் இருக்குது, தயிர் இருக்குது அப்படின்னு விதவிதமா சொல்லலாம். அதே மாதிரி வெளிச்சம் இருக்குது, வெப்பம் இருக்குது. அது ஒரு ரசபாவத்தை உணர்வுகளை தருது. தட்பவெப்பத்தை காலநிலையை மனதோட மாற்றத்தை எல்லாத்தையுமே மாற்றுது, பூமியவே மாற்றுது அப்படிங்கிறது எல்லாமே உண்மைதான். ஆனா எல்லாமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்கத்தான் செய்யுது. இதுதான் உண்மை. அதனால இங்க அர்ஜுனனும் கிருஷ்ணனும் சேர்ந்து இருக்கிறதே பெரிய செல்வம். அந்த செல்வம் எப்போ அர்ஜுனன் இருக்கிற இடத்துலையும் கிருஷ்ணன் இருக்கிற இடத்துலையும் செல்வம் இருக்குதுன்னா, எங்க அர்ஜுனனையும் கிருஷ்ணனையும் வெற்றியவும் தர்மத்தையும் யார் விரும்புறாங்களோ, இதுல எதை விரும்பினாலும் சரி, தர்மத்தை விரும்பினாலும் சரி, வாழ்க்கையோட மனித வாழ்க்கையினுடைய பூரண வெற்றியை விரும்பினாலும் சரி, அர்ஜுனனை மட்டும் விரும்பினாலும் சரி, கிருஷ்ணனை மட்டும் விரும்பினாலும் சரி, அப்போ இதுல எதை விரும்பினாலும் அந்த ஜீவனுக்கு எல்லாருமே வந்துருவாங்க. இந்த எல்லாமே கிடைச்சிரும், நாளும் கிடைச்சிரும், நான் ஒன்னா தான் இருக்கும். அதே சமயத்துல அந்த இடத்துல முழுமையான பூர்ணமான செல்வமும் இருக்கும். ஆறாத செல்வம். ஆறாத செல்வம்ங்கிறது என்ன? என்றும் தீராத செல்வம். எவ்வளவு செலவழிச்சாலும் குறையே குறையாது. அது என்னது? ஞான செல்வம். ஞான செல்வத்துக்குள்ள அமைதி இருக்கு, ஆனந்தம் இருக்குது, ஆரோக்கியம் இருக்குது, ஐஸ்வர்யம் மொத்தமே இருக்குது. அந்த ஞான செல்வம் ஆறாத செல்வம். இதுல ஜட செல்வம் அடக்கமா அப்படின்னா அதுவும் அடக்கம்தான். ஜட செல்வம்ங்கிறது நமக்கு தெரிஞ்சு காசு பணத்தை தான், வேற எதுவும் தெரியாது. தத்தி நம்மள மாதிரி முட்டாள் யாரும் கிடையாது. ஏன்னா கலியுகத்துடைய மொத்த பிள்ளைகளே நம்ம தான். துரதிருஷ்டசாலிகள், சண்டை பிரியர்கள், குறைந்த ஆயுள் உள்ளவர்கள். துரதிருஷ்டசாலிங்கிறது என்னது? எல்லா அதிர்ஷ்டமும் நமக்கு கிடைக்கிற அத்தனை அதிர்ஷ்டமே துர அதிர்ஷ்டம் தான், நல்ல அதிர்ஷ்டம் கிடையாது. மந்த புத்தி தான், மேலோட்டமா பாக்குறத மட்டுமே நம்புறது, அது சிந்திக்கிறதே கிடையாது. பின்னணியில எதுவுமே தெரியாது. அப்புறம் சண்டை போடுறதுல விருப்பம், வாதம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுல விருப்பம். அப்புறம் ஆயுசு வேற குறைந்த ஆயுள் தான்.
கண்டிப்பா வாதம் பண்ணிக்கிட்டே இருந்தா ஆயுசு தானா குறைஞ்சிரும். இது குறைந்த ஆயுள்னு தனியெல்லாம் சபிக்க வேண்டியது இல்லை. வாதம் பண்ணிக்கிட்டே இருக்கிற நிலைமை எப்படி வரும் அப்படின்னா, மந்த புத்தி இருந்தா வாதம் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். மந்த புத்தி இருக்கிறதுனால வாதமும் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அதாவது வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கிறது, புரியாததை புரிஞ்ச மாதிரியே பேசுறது, அடுத்த சொல்றதை ஏத்துக்கிறதே கிடையாது, நம்ம சொல்றதை யாரும் ஏத்துக்கிற மாதிரி பேசுறதே கிடையாது. அப்படி இருந்தா கண்டிப்பா அந்த மந்த புத்தி அனாவசியமா பேசத்தானே வைக்கும். அப்படி அனாவசியமா பேசினாலே ஆட்டோமேட்டிக்கா ஆயுள் குறைஞ்சு போகும். அப்புறம் துரதிர்ஷ்டம்னா, ஆமா இப்படி மந்த புத்தியாவும் அனாவசியமா பேசிக்கிட்டும் ஆயுசை குறைச்சிக்கிட்டும் இருந்தா அது நல்ல அதிர்ஷ்டமா? துர் அதிர்ஷ்டம் தானே. அதிர்ஷ்டம் தான், ஆனா கெட்ட அதிர்ஷ்டம். அது இவனை இந்த மாதிரி செயலியே, தீமையான தற்குறியான தனக்கு உபயோகம் இல்லாத செயலியே ஈடுபடுத்துதுன்னா அந்த அதிர்ஷ்டம் எப்படிப்பட்டது? துரதிர்ஷ்டம். சரி, நல்ல அதிர்ஷ்டம் இல்லை, கெட்ட அதிர்ஷ்டமும் இல்லை, சும்மா அதிர்ஷ்டம் அப்படின்னா அது என்னது அப்படின்னா அது அதிர்ஷ்டம். அதான் அதிர்ஷ்டம். அது எதுக்குன்னா மனிதர் அல்லாத பிற உயிர்களுக்கு அதிர்ஷ்டம். அதுக்கு நல்லது கெட்டதே கிடையாது, பாவ புண்ணியமே கிடையாது, துரதிர்ஷ்டம் கிடையாது, நல்ல அதிர்ஷ்டமும் கிடையாது. அதோட அதிர்ஷ்டம் அது உடல்ல சௌக்கியமா வாழ்றது. எந்த மாதிரியான வாழ்க்கை, அது குப்பையில தெரிஞ்சாலும் சரி, மாளிகையில தெரிஞ்சாலும் சரி, அந்த ஜீவன் அது எங்க இருந்தாலும் ஒரே மாதிரியான சௌக்கியத்திலே அது வாழும். பசியோ தாகமோ இல்லை ஒரு புலனிச்சைகளுக்கான ஏக்கமோ எது அந்த ஜீவன்கிட்ட இருந்தாலும் அது அவ்வப்போது இடம் பொருள் காரியம் எல்லாம் பார்க்காம எந்த இடத்துல எந்த அநாகரிகமும் தெரியாம அது இடத்த பொறுத்து அதுவே திருப்தி படுத்திக்கும். அப்படி ஒரு காலம் அதுக்கு கொடுத்துருக்குது அந்த மாதிரி உடல்ல. அப்ப அது அதிர்ஷ்டம் தானே. அது நல்ல அதிர்ஷ்டம் கிடையாது, கெட்ட அதிர்ஷ்டம் கிடையாது. மனுஷனுக்கு அந்த மாதிரியான ஒரு நடுநிலை அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா மானங்கெட்ட மிருகம் தான் அவன். அப்படி மிருகமாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறானுங்க. அது ஐஸ்வர்யம்னு சொல்ல முடியாது. துரதிர்ஷ்டத்துல கூட ஐஸ்வர்யம் எப்படி இருக்கும்? அவன் அனாவசியமா வாதம் பண்ணாலும் வாதம் பண்ணி வாதிப்போரின் இறுதி முடிவு நானே இருக்காரு கிருஷ்ணர். ஒரு காலத்துல கிருஷ்ணத்தை வந்துடலாம். குறைந்த ஆயுள் இருக்கிறதுனால நீண்ட நாள் இங்க மழுகட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு சீரழிஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லை. அதே சமயத்துல சண்டை பிரியர்களா இருக்கிறதுனால சண்டை போடுறதுக்கு சலிப்பே இல்லாம எவன்ட்டியாவது வாதம் பண்ணி சண்டை போட்டுக்கிட்டே இருந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எல்லாமே அதிர்ஷ்டம் தான். அதான் துரதிர்ஷ்டம். இந்த துரதிர்ஷ்டத்தை வச்சுக்கிட்டு நல்லபடியா சக்சஸ் ஆகி நம்ம மாமந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு இதே மாதிரி அனாவசியமா வாதம் பண்ணிக்கிட்டு புலம்பிக்கிட்டு சண்டை போடுறவங்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு புலம்பிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு குறைந்த ஆயுள்ல சீக்கிரமா இடத்த காலி பண்ணி போய்கிட்டே இருக்கலாம். வெற்றி தான் நமக்கு.
ஏன்னா மகாமந்திரத்தோட மகிமை அது எப்பேற்பட்ட பிறவி தலையிலிருந்தும் பல காலம் நீண்ட நாள் 10,000 20,000 வருஷம் நீண்ட ஆயுளோட இருந்து தவம் பண்றதுக்கு பதிலாக 50-60 வருஷத்துல வந்தமா ஏகப்பட்ட கர்மாப்படி பாவமோ புண்ணியமோ பண்ணி தொலைச்சோமா, அதையும் அனுபவிச்சோமா, அடி வாங்கினோமா, என்கிட்டயாவது வாதம் பண்ணிட்டு ரெண்டு வாங்கப்பட்டு அடி சாத்து வாங்கினோமா, படக்குன்னு சோழியை முடிச்சுட்டு போயிட்டோமா, அதிர்ஷ்டம் தானே அது. அதான் துரதிர்ஷ்டம். இந்த துரதிர்ஷ்டம் கூட பயன்படும். அப்போ அதுக்குள்ள இருக்கிறது ஆறாத செல்வம்னா பகவான் நாமமே செல்வம் தான். அங்க கண்டிப்பா நீ நாமம் சொன்னோன்னா ஆஞ்சநேயர் வந்துருவாரு, அர்ஜுனன் வந்துருவான், கிருஷ்ணன் வந்துருவாரு, கிருஷ்ணர் வந்தா ராதை வந்துருவார், ராதை வந்துட்டு அபராதம் இல்லாத வாழ்க்கை கிடைச்சிரும். அபராதம் இல்லாத வாழ்க்கை கிடைச்சிருச்சு அப்படின்னாலே அதுக்கு ஆதாரமா அதுக்குள்ள அபராதம் இல்லாமலே தொடர்ந்து நடத்திட்டு போறதுக்கு குரு கிடைச்சிருவாரு. குரு ஒரு ராதையும் ஒண்ணுதான். ராதாரனுடைய அன்பு கிடைச்சாலே குரு கிடைச்சிருவாரு. ஆக மொத்தத்துல எதை பத்தியும் கவலைப்பட வேண்டியதில்லை. பேசாம நாமத்தை சொல்லிட்டு தாராளமா இந்த குறைந்த ஆயுளையும் வெட்டியா வாதம் பண்றதையும் துரதிர்ஷ்டத்தையும் அனுபவிச்சுக்கிட்டே போயிடலாம். அப்பவும் அது ஆறாத செல்வம் தான், தீராத செல்வம். ஜட செல்வமா இருந்தாலும் சரி, வற்றாத செல்வம். அவன் அந்த செல்வத்தை வச்சுக்கிட்டு அவன் ஒன்றும் வாழ போறதில்ல, வம்பு வளர்க்க போறதில்ல, அவனுக்கு செலவழிக்கவும் தெரியாது, சேர்த்து வைக்கவும் தெரியாதுங்கிற மாதிரி இருப்பான். ஏன்னா மந்த புத்தி தானே. அதனால எல்லாத்தையுமே விரயம் பண்ணிட்டே போயிடுவான். விரயம் பண்றதுல யாருக்காவது பயன்படத்தான் செய்யும். இவனுக்கு தான் அது விரயமே தவிர, இப்ப நான் விரயம் பண்ணேன்னா எனக்கு தான் விரயமே தவிர, நான் விரயம் பண்றது யாருக்கு, எங்கெல்லாம் நான் ஏமாந்து இழந்தனோ அந்த செல்வத்தை எல்லாம் வச்சு எவனாவது ஒருத்தன் பயன்பட்டு வாழத்தான் போறேன். அப்புறம் அது அவனுக்கு விரயம் இல்லாம போகும்போது அப்போ நான் விரயம் பண்ண காசு எனக்கு விரயம் இல்லாமலாம் போயிடும். எவனோ ஒருத்தன் பயன்படுத்திடுறான்ல, எனக்கு தான் அது பயன் இல்லாம விரயமா போயிருச்சு. ஆக மொத்தத்துல எதுக்கும் அஞ்ச வேண்டியதே இல்லை. பகவானுடைய திருவடியே கதின்னு இருக்கிறவனுக்கு அச்சம்ங்கிறது வரவே வராது. சந்தேகம் வராது, அச்சம் வராது, யார் மேலேயும் ஆசை வராது, பொறாம வராது, இழந்துட்டமேனு வார்த்தை வராது, கல்லு போகுது விடு அப்படின்றியா, பொறுப்பில்லாத மாதிரி இருப்பான். ஆனா அவன் பௌதிகத்துல அந்த மாதிரி இருந்தாலும் ஆத்ம ரீதியா ஆன்மாவை பொறுப்பா பார்த்துக்குவான். ஏன்னா அவனுக்கு வேற வேலையே இல்லை, மகாமந்திரம் சொல்றதை தவிர எதுலையுமே பொறுப்பு இல்லைங்கும் போதே ஆத்மாவை நல்லபடியா தான் பார்த்துக்குவான். அப்பேற்பட்ட ஒரு நிலை இருக்கிறது ரொம்ப அபூர்வம். அதெல்லாம் குருமராஜ அருள் இருந்தா தான் கிடைக்கும் அந்த மாதிரியான குணம். அவதூதர்களை போல எதுலேயும் பற்று இல்லாம, அதே சமயத்துல எந்த ஒரு செயலையும் எதுக்காகவும் கைவிடாம, அதனுடைய விளைவுகளை பற்றி பாதிக்காம இருக்கக்கூடிய பெரிய நிலை தான் அந்த நிலை.
அப்படிப்பட்ட நிலை தான் ஆறாத செல்வம்ங்கிறார். அதை எப்படிங்கிறத விளக்க சொன்னாரு இந்த 8வது அத்தியாயத்துல. அதனாலதான் அடுத்த வரியில ஆறுயிர் காணும் அரும்பயனுங்கிறாரு. ஆத்மாவானவன் அரும் பயன், அருமையான பயன், வேறு எந்த பயனையும் விட அற்புதமான பயன். அந்த பிரயோஜனம், அந்த பயன், அவன் கிடைக்கிற லாபம், அந்த உயிருக்கு உயிரான லாபம், அந்த ஆறுயிர் காணும் அரும்பயனும் அப்படிங்கிறார். ஆறாத செல்வமும் ஆறுயிர் காணும் அரும்பயனும் அது தன்னோட திருவடிக்கு கீழே தான் இருக்குங்கிறத அடுத்த வரியில சொல்றார். பேராது தன் களக்கீழ், அந்த அவனுடைய திருவடிக்கு கீழே அமரும். அங்க அமரும்னா சும்மா திருவடி கீழே நிக்கிறது இல்ல, அவன் பாதத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணனுடைய பாதத்துல இருக்கிற அந்த மலர் மாதிரி, அவர் பாதத்துல நம்ம சந்தனம் துளசி ஒட்டி வச்சிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க கிருஷ்ணர் திருவடியை தரிசனம் பண்ணும்போது. அந்த மாதிரி நம்ம பகவானுடைய பாதத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறது. எங்க உட்காருவோம்? நிற்போம், படுப்போம், இருப்போம். ஆனா உட்கார்ந்து அமர்தல் அப்படிங்கிறது அமைதியாக அமர்தல். அமர்தலுக்கும் இருத்தலுக்கும் வித்தியாசம் இருக்குது. இருத்தல்ங்கிறது சிறைப்பட்ட நிலையில இருக்கிறோமா இல்ல விதியேன்னு தஞ்சம் அடைஞ்சு இருக்கிறோமாங்கிறது வேற விஷயம். ஆனா அமர்வது அப்படிங்கிற வார்த்தைக்கு அழகே என்னன்னா அமர்ந்திருத்தல். அமர்ந்திருக்கன்னா ஆனந்தமா அமைதியா அடுத்த கேள்வியே இல்லாம யாரும் துரத்தாம இன்பமா இருக்கிறதுக்கு பேர் தான் அமர்தல். அப்படி அமர்தல் இது சாதாரணமா வழக்குல கூட குழந்தை அழுதுகிட்டு இருந்ததுன்னா அந்த குழந்தை அழுகை அமர்த்து அப்படிம்பாங்க. அமர்தல் அப்படின்னா அந்த பச்சை பிள்ளையை அழுகை அமர்த்துன்னு சொன்னா அம்மா எடுத்து தாய்ப்பால் கொடுப்பான். அப்ப அந்த அமர்தல்ங்கிறதோட அர்த்தம் என்ன? பகவான் திருவடியில அமர்ந்திருத்தல். ஒரு ஜீவன் பகவான் திருவடியில அமர்ந்திருந்தா ஏன் கால கிருஷ்ணர் அப்படி வச்சிருக்காரு அப்படிங்கிறத நான் இப்ப நிறைய பேர்த்த கேட்கிறேன், யாரும் இன்னும் பதில் சொல்ல. அது கேட்டா அவங்கள கிருஷ்ண பக்தர்கள்னு நான் ஒத்துக்குவேன். நான் என்ன ஒத்துக்கிறது, அது எல்லா தெய்வங்களுமே ஒத்துக்குவாங்க. அந்த இடத்துல எப்படி தாய்ப்பால் குழந்தைக்கு அவசியமோ அது மாதிரியான இடம் பகவானுடைய திருவடி. அங்க அமரக்கூடிய ரகசியம் ஆறாத செல்வம், ஆறுயிர் காணும் அரும்பயன், அவருடைய திருவடி கீழே தான் இருக்கு, அங்கதான் அமர்ந்திருத்தல் அப்படிங்கிறத அந்த பெரிய வாழ்வு, அந்த வாழ்வை வழங்கக்கூடியது. எப்படிப்பட்ட பெரும் வாழ்வு? பகவான் திருவடியில அமர்ந்திருக்கிற வாழ்வு. அப்படி சோராது உகந்தவர் தூமதி கொள்வதும் செய்வனவும். தூய மதி, அவனுடைய அறிவு மிகவும் தூய்மையானது. எப்படி தூய்மையானது? இந்த துரதிர்ஷ்டத்திலையும் இந்த மந்த புத்தியிலையும் இந்த குறைந்த ஆயுள்லையும் இந்த வாதம் பண்ணக்கூடிய வெட்டி வாதம் பண்ணக்கூடிய அந்த சூழ்நிலையிலையும் ஒன்றுக்கொன்று தொடர்பு இருக்கிற நிலையிலையும் தன்னை தூய்மையாகவும் பகவானுடைய திருவடியில போய் சேர்றதுக்கான செயல்களை மட்டுமே அறிவோட செய்கிறவனாகவும் இருந்தா அந்த மதி தூய்மையான மதி தானே. அப்பேற்பட்ட தூமதி, அந்த தூய மதியும் அப்படி ஒரு மதியை என்ன செய்யுமோ அந்த செய்கிற செயலையும் எப்படி விஜயனுக்கு சொல்லித்தராரு கிருஷ்ணன். விஜயன்னாலே வெற்றி தான் அர்ஜுனன், அவன் வெற்றி வீரன், அதைத்தான் விஜயன்னு சொல்றாரு நாராயணன். நரனுக்கு நாராயணர் சொல்றார், நரநாராயணர்களுக்கு. இது மொத்தமுமே 8வது அத்தியாயத்தில் உள்ள அருமையான மொத்த பொக்கிஷம். இது எப்படி ஆறாத செல்வம், ஆறுயிர் காணும் அரும்பயன், பகவானுடைய திருவடி கீழே அமர்ந்து இருக்கிற ஒரு அற்புதமான செயல், இதெல்லாம் தர்றதை பற்றி வெற்றி வீரனான அர்ஜுனனுக்கு, தன்னுடைய பெரிய நர வடிவில் இருக்கிற அர்ஜுனனுக்கு தன் உள்ளத்துக்கு பகவான் எடுத்து சொல்றார் நாராயணன். அதுதான் இந்த 8வது அத்தியாயத்தினுடைய அற்புதமான சாராம்சம். இத நம்ம இனி ஒவ்வொன்னா ஒவ்வொரு சுலோகமா அனுபவிக்கும் போது இந்த முழு பயணம் என்னங்கிறத பத்தி அனுபவிக்கிறதுக்கு மொத்தம் எத்தனை சுலோகம் இருக்குதுல? 28 சுலோகம். மொத்த ஐஸ்வர்யத்தையும் இந்த 8வது சுலோகத்திலேயே ஒரு ஜீவன் தாராளமா அடைஞ்சிடலாம். 28 சுலோகத்திலையும் ஒவ்வொரு சுலோகமும் அப்படி ஆறாத செல்வத்தை வழங்குறது, அந்த ஆத்மாவினுடைய நிலைத்த தன்மை, அந்த நிலைத்த தன்மையை ஆத்மா உணர்றது. பல்வேறு இயக்கங்களையும் பல்வேறு செயல்களையும் பல்வேறு உணர்வுகளையும் அலக்களிக்கப்பட்டிருக்கிற ஆத்மாவுக்கு அமைதியா பகவான் திருவடியில அமர்வான், கண்டிப்பாக அமர்வான். அர்ஜுனனும் நாராயணனும் பேசிக்கிட்டு இருந்ததை நரநாராயணர்கள் அவங்களுடைய தவ வாழ்க்கைக்கு இனிமே தவ வாழ்க்கைக்கு போவாங்க. இப்போ ராஜாவும் தேரோட்டியுமா காட்சி தர்றாங்க நமக்கு. அப்போ அந்த நிலையில பேசிக்கிறாங்க. நம்மளும் அதே மாதிரி சராசரி சாதாரண குடியான மனித புலன் வசப்பட்ட ஒரு மனிதனா இருந்துக்கிட்டு மனம் கொண்ட மாளிகையில, மனத்தோட மாளிகையில இருக்கிற பரமாத்மாவை தியானம் பண்ணி அவரை நினைச்சு மகாமந்திரத்தை சொல்லி நம்ம குரு நினைச்சோம்னா இந்த 8வது அத்தியாயத்தினுடைய பயன் முழுவதுமே நமக்கு பூரணமா கிடைக்கும். மொத்த பகவத்கீதையில இருக்கிற ஐஸ்வர்யமும் அப்படித்தான் கிடைக்கும். இருந்தாலும் இந்த இடத்துல தனியா வேதவியாசர் இது ஒரு அத்தியாயமா சுருக்கி இந்த ஸ்லோகங்களை தொகுத்து தனியா ஒரு அத்தியாயமா கொடுத்துருக்கிறார். அதனால ஒவ்வொரு கவலமா ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் ஒரு அற்புதம் இருக்குது. இந்த 8வது அத்தியாயத்துல இந்த மாதிரியான அற்புதம், கெட்டதையும் கூட நல்லதா மாற்றுற அற்புதம், ரசவாதம், இரும்பையும் தங்கமாக்குற மாதிரி, நம்ம துரதிர்ஷ்டத்தையும் நல்ல அதிர்ஷ்டமா மாத்துற மாதிரி. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. வாஞ்சா கல்பதர்பஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக.